بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், خَرَجَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ وَنَحْنُ فِي الصُّفَّةِ. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் மஸ்ஜித் நபியுடைய திண்ணையில் இருந்தபோது வெளியே வந்தார்கள். வீட்டை விட்டு வெளியே வராங்க. ஃபகால ஐயுக்கும் யுஹிப்பு அய்யக்துவ குல்ல யௌமின் இலா புத்ஹான் அவ் இலா அல்-அகீக் ஃபயஅதிய மின்ஹு பினாகத்தைனி கௌமவைனி ஃபீ கைரி இஸ்மின் வலா கத்இ ரஹீம். உங்களில் யார் தினமும் காலையில் புத்ஹான் அல்லது அகீக் சந்தைகளுக்கு போய் எந்த பாவமும் செய்யாமல் இரத்த உறவை துண்டிக்காமலும் நன்கு பருத்த திமிழ்கள் கொண்ட ரெண்டு ஒட்டகங்களோடு திரும்பி வருவதை விரும்புவார் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஏன் இந்த கேள்வி கேட்கிறாங்கன்னா, அன்றைய காலத்துல சந்தைகள்ல ரொம்ப பிரபலமான சந்தை புத்ஹான், அகீக் அப்படிங்கிற ரெண்டு சந்தைகள், ஒட்டகங்களுக்கான சந்தை. ஒட்டகங்கள் என்பதே செல்வத்துல பெரிய செல்வம். ஒருத்தரோட ஒரு ஒட்டகம் இருக்குன்னா அவர் ஒரு செல்வந்தர் மாதிரி, அவருக்கு ஒரு வசதி இருக்குது, அவர் அதை கொண்டு நிறைய தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அப்போ ஒண்ணுக்கு ரெண்டு ஒட்டகங்களை நீங்க அந்த சந்தைக்கு போய் வியாபாரம் செய்து அங்க போய் வாங்குற அளவுக்கு ரெண்டு ஒட்டகங்களை வாங்கிட்டு வருகிற அளவுக்கு இருக்குன்னா உங்களுக்கு அந்த செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கணும், அல்லது அங்க வியாபாரத்தில் ஒண்ணும் அதை நீங்க சம்பாதிச்சிருக்கணும் இல்லையா? அப்ப அந்த சந்தைகள்ல நல்ல தரமான ஒட்டகங்கள், நல்ல கொழுத்த ஒட்டகங்கள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திமிழ்கள் நல்லா உயர்ந்து இருக்கும், பருத்து இருக்குங்கிறாங்க. ஏன்னா ஒட்டகத்துடைய அந்த சிறப்பு அது எந்த அளவுக்கு திமிழ்கள் மேல இருக்கக்கூடிய அந்த திமிழ் உயர்ந்து பருத்து இருக்குதோ. ஏன்னா திமிழ்கள் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் ரொம்ப வலுவானது. நோஞ்சான் ஒட்டகத்துக்கு அப்படி இருக்காது, நல்ல வலுவானது. அந்த திமிழ்கள் மூலமாக அது பல காலம் தண்ணீரோ எதுவுமே இல்லாம கூட வாழ முடியும். அப்ப அவ்வளவு கொழுத்த பருத்த திமிழ்கள் கொண்ட பெரிய செல்வத்தை ரெண்டு ஒட்டகங்களோடு நீங்க அந்த சந்தைக்கு போய் திரும்பி வருவதை, இதை ரசூலா எப்படி சொல்றாங்க, குல்ல யோமிங்கிறாங்க. தினமும் இப்படி போனீங்கன்னா எப்படி இருக்கும்?
போறீங்க, தினமும் 2 ஒட்டகம், வரும்போது 2 ஒட்டகம் வருவீங்க, சொந்தமா உங்களுக்கு 2 ஒட்டகம். இது இந்த காலத்துல வந்து ஒருத்தர் ஒரு பெரிய கார் மார்க்கெட்டுக்கு போய் தினமும் 2 BMW car ஏதாவது வாங்கிட்டு வாங்கி தினமும் 2 காரோட தாங்க போன காரோட வருவார். அப்படின்னா எப்படி? அந்த மாதிரி நபித்தோழர்களிடம் சொல்றது இதை ரசூலுல்லாஹ் உதாரணத்தை ஒட்டகங்கள் ரெண்டு சொல்றாங்க. இதுல என்ன விஷயம் கேட்டா, அங்க உட்கார்ந்து இருந்தவங்க சுஃபால இருக்கிறவங்க. சுஃபா என்றால் திண்ணை. ரொம்ப வறுமையிலும் கஷ்டத்திலும் திண்ணையில இருக்கக்கூடிய நபித்தோழர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு இடமே இல்லை, தங்களுக்கு வீடு இல்லை. ஏன்னா எல்லாரும் முஹாஜிர்கள். மக்காவிலிருந்து தம்முடைய சொத்து சுகங்களை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு அல்லாஹ்வுக்காக நபியை பின்பற்றி மக்காவிலிருந்து முஹாஜிர்களாக துறந்துட்டு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள் இவங்க. ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியே வரும்போது திண்ணையில அவங்க உட்கார்ந்து இருக்கிற பாக்குறாங்க. ஏன்னா மஸ்ஜித் நபியோட திண்ணை வெளி வராண்டா. அவர் அஸ்ஹாபு சுஃபா அவர்களுக்கு பேர் சொல்லப்படும், திண்ணை தோழர்கள். அப்போ ஒருத்தர் வறுமையில கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் திண்ணையில உட்கார்ந்து இருக்கார், வீடு இல்ல, வசதிகள் இல்ல, உணவுக்கு வந்து அவர்கள் மற்றவர்கள் தேவை உள்ளவர்களாக இருந்தாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்கிறதுக்கு, குர்ஆனை படிக்கிறதுக்கு அதிகமா அவங்க மஸ்ஜிதிலே தான் கிடப்பாங்க. யாராவது அங்க இருக்கக்கூடிய அன்சாரிகள் மற்ற தோழர்கள் இவங்களுக்கு உணவளிப்பாங்க, பசி இருந்தாலும் தாங்கி கொண்டு இருப்பாங்க. அவர்கள் போய் சந்தைக்கு போய் வியாபாரம் செய்யறவங்க இல்லை. வழக்கமா இந்த திண்ணை தோழர்கள் சம்பாதிக்கணுங்கிற அந்த ஆசை எல்லாம் இல்லாம மார்க்கெட், ஏன்னா அவங்க வச்சிருந்தெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க. என்ன முஹாஜிர்களா வந்திருக்காங்க இல்லையா? அப்ப அவங்களிடம் இருந்ததெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிற இவங்க வந்ததை நபியிடம் மார்க்கத்தை படிக்க வந்திருக்கிறவங்க, மஸ்ஜித் நபியிலே தங்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களிடம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுதான் இங்க கவனிக்கணும். அந்த பேக்ரவுண்ட புரிஞ்சுக்கங்க, பின்னணி யாரை நோக்கி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க இப்படி வந்திருக்கிறீங்க, ஆனா தினமும் அப்படி புத்தானுக்கும் அகீக்குக்கும் போய் 2 பருத்த திமிழ்கள் கொண்ட ஒட்டகங்களோடு வருவதை நீங்க விரும்பத்தானே செய்வீங்க. கஷ்டத்துல இருக்கிறோம், ஆமா விரும்பத்தானே செய்வோம், யாரு மாட்டோம்னு சொல்லுவோம். அப்போ அப்படி ஒரு நிலையை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து உடனே நபித்தோழர்கள் என்ன கேட்கறாங்க பாருங்க. இதை சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒண்ணு, ஃபி கைரி இஸ்மின், பாவம் புரியாமல் போனீங்க மார்க்கெட்டுக்கு, ஆனா பாவம் செய்யல, உண்மையாக நேர்மையாக பொய் சொல்லாம வாங்கிட்டு வரீங்க, விருப்பவரையும் ஏமாத்தல, அல்லது நீங்க போய் அங்க சம்பாதிக்க போனாலும் அங்க பித்தாட்டங்கள்லாம் பண்ணல, இந்த நிலையில நீங்க சம்பாதிக்கிறது, அந்த ரெண்டு ஒட்டவங்களும் உண்மையா உங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவது, ரத்த பந்தத்தை துண்டிக்கல.
மார்க்கெட்ல கடைகள் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தமா இருக்கும். ஆனா சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, வெறுப்பு, குரோதம், ரத்த பந்தத்தை துண்டிச்சிடுறது. நான் உன்னை இனி முகத்துல இந்த முழிக்காத, நான் இன்னும் உன் மௌத்து கூட வரமாட்டேன், இப்படி எல்லாம் இல்ல. ரத்த பந்தத்தை துண்டிக்காம, பாவங்கள் செய்யாம, உண்மையாக நீங்க அந்த ரெண்டு சந்தையிலும் பாருங்க, ரசூலுல்லாஹ் ரெண்டு சந்தை சொல்றோம், எந்த ஏதோ ஒரு சந்தையில நீ போய் ரெண்டு ஒட்டகம் கூட தினமும் திரும்பி வருவதை விரும்புவீர்களா? அப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்ட உடனே நபி தோழர்கள் ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ் நுஹிப்பு தாலிக், அல்லாஹ்வின் தூதரே அதை நாங்கள் விரும்பத்தான் செய்வோம். தினமும் அப்படி ரெண்டு ஒட்டகங்கள் கிடைக்குதுன்னா, இதெல்லாம் சஹாபா இவ்வளவு விரும்பி இருக்காங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, ஏன் அதை விரும்புவாங்கன்னா தர்மம் செய்துவாங்க. அந்த மாதிரி மென்டாலிட்டி உள்ளவங்க. வேணும் வேணும், இன்னும் கிடைக்காத இன்னும் கிடைக்காதன்னு அலையிற சஹாபாக்கள் இல்லை. ஏன்னா அப்படி இருந்தா அந்த திண்ணை தோழர்கள் இருந்ததெல்லாம் விட்டுட்டு தானே வந்திருக்கிறாங்க. அப்படி இருப்பாங்களா? அவங்களுடைய மைண்ட் எப்படி வேலை செய்யும்னா, இன்னும் நன்மை செய்யறதுக்கு கிடைக்கட்டுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நாங்கள் விரும்பத்தான் செய்வோம். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன அவருடைய மைண்டுக்கு என்ன விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. கால அஃபலா யக்து அஹதுக்கும் இலல் மஸ்ஜிதி ஃபயஅலம அவ் யக்ரஅ ஆயத்தைன் மின் கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல் கைருன் லஹு மின் நாகத்தைன். நீங்கள் இப்படி ஒரு சந்தைக்கு போய் அங்க போய் ரெண்டு ஒட்டகங்களை வாங்கி கொண்டு வருவதை விட சிறந்தது ஒருவர் காலையில் மஸ்ஜிதுக்கு வந்து அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து அவனுடைய கிதாபிலிருந்து ரெண்டு ஆயத்துகளை கற்றுக்கொள்வது அல்லது அதை ஓதுவது. மஸ்ஜிதுக்கு ஏன் வரணும்னா ரெண்டு ஆயத்தையாவது கற்றுக்கொள்ளணும், ரெண்டு ஆயத்தை ஓத கற்றுக்கொள்ளணும், அதை புரிய கற்றுக்கொள்ளணும். இப்ப நம்ம உட்கார்றோம், ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்றோம், அதுல இருந்து என்னென்ன படிப்பினைகள், ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்ளணும், அதுல இருந்து என்னென்ன ஃபாயிதாக்கள் இருக்கு அப்படின்னு. அப்போ ரெண்டு ஒட்டகங்கள் இப்படி உங்களுக்கு தினமும் கிடைப்பதை விட சிறந்தது எதுனா, தினமும் மஸ்ஜிதுக்கு நீங்க போறீங்க, ஒரு ரெண்டு ஆயத்துகளை அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து கற்றுக்கொள்வீங்க. ரசூலுல்லாஹ் இதை யாரிடம் கற்றுக்கொள்வதுன்னு சொல்றாங்கிறத விஷயம். ரசூலுல்லாஹ் தன்னிடம் கற்றுக்கொள்வதற்கு சொல்றாங்க. அப்போ ஏன்னா ரசூலுல்லாஹ் இதுல இருந்து தினமும் மக்களுக்கு மஸ்ஜிதிலே மார்க்கத்தை குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதுதான் மஸ்ஜிதில் நடக்க வேண்டிய ஒண்ணு. மஸ்ஜிதுங்கிறது தொழுகைக்கு மட்டும் இல்ல. இந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு விஷயம் தெளிவா உணர்ந்து கொள்ளணும். மஸ்ஜிதுக்கு தினமும் வருவது தினமும் ஐந்து வேளை தொழுவதற்காக மட்டும் அல்ல. மஸ்ஜித் என்பது குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காகவும் உள்ளது.
குர்ஆனை ஓதுவதற்காக உள்ளது. ஏன்னா இங்க ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒண்ணு கற்றுக்கொள்றது. கற்றுக்கொள்வது அப்படின்னா ஒருத்தர் கற்றுக் கொடுக்கணும், சரியா? அப்ப கற்றுக் கொடுக்கிற ஒருவரிடம் நீங்கள் போய் கற்றுக்கொள்ள உட்காரும் போது அங்க ஒரு ஆசிரியர், நீங்கள் மாணவர். சரி, ஆசிரியர் இல்ல, மஸ்ஜிதுக்கு அப்போ போகலாம். ஏன்னா கற்றுக் கொடுப்பவர் இல்லாவிட்டாலும் நீங்க கற்றுக்கொண்டு ஓதுவதற்கு மஸ்ஜிதுக்கு போய் உட்கார்ந்து ஓதலாம், வீட்டிலும் ஓதலாம். ஆனா ரெண்டு ஆயத்துக்களை நீங்க மஸ்ஜிதுல வந்து உட்கார்ந்து ஓதிட்டு இருக்கீங்க, குர்ஆனை ஓதுறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ரெண்டு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்தது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஒட்டகங்களை சொல்லும் போது ரெண்டு ஆயத்தை சொன்னாங்க, சரியா? ரெண்டு ஒட்டகங்களுக்கு ரெண்டு ஆயத்தை சொல்லிட்டாங்க. ரெண்டு ஒட்டகம் கிடைக்கிறத விட ரெண்டு ஆயத்தை கற்றுக்கொள்வது ஓதுவது சிறந்தது அப்படின்ட்டாங்களா? இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. அடுத்து وَثَلَاثٌ خَيْرٌ لَهُ مِنْ ثَلَاثٍ, மூன்று ஆயத்துக்களை கற்றுக்கொள்வது மூன்று ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்தது. சுப்ஹானல்லாஹ். وَأَرْبَعٌ خَيْرٌ لَهُ مِنْ أَرْبَعٍ, நான்கு ஆயத்துக்களை கற்றுக்கொள்வது அல்லது ஓதுவது நீங்க முத்ஹான்லயோ அல்லது அகீக்குக்கோ போய் நான்கு ஒட்டகங்களோடு திரும்பி வருவதை விட சிறந்தது. இதை சொல்லிட்டு وَمِنْ أَعْدَاهِنَّ مِنَ الْإِبِلِ, இப்படியே ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்கள் அதிகமாக எண்ணிக்கை கூட்டி கூட்டி ஓதிக்கொண்டு வருவது அத்தனை ஒட்டகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதை விட சிறந்தது. முடிஞ்சிருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல எத்தனை ஒட்டகங்கள் பெரிய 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 செல்வங்கள் கிடைப்பதை விட சிறந்தது கேட்டா ஒரு ஆயத், ஒரு ஒட்டகம், ரெண்டு ஆயத், ரெண்டு, மூணு, அப்படியே எவ்வளவு ஆயத்துக்களை குர்ஆனுடைய ஆயத்துக்களை அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை மஸ்ஜிதுக்கு வந்து கற்றுக்கொள்வது ஓதுவதும் சிறந்தது என்றால் உங்களுக்கு எவ்வளவு செல்வங்கள் எவ்வளவு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்ததுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழர்களுக்கு ஆர்வம் ஊட்டுறாங்க. ஏற்கனவே அவங்க அதுக்குதான் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து சுப்பால ஏன் உட்கார்ந்து இருக்காங்க? கல்வி படிக்கத்தான். இப்ப கல்வி படிக்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அதனுடைய சிறப்பு என்ன? குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வதனுடைய மகத்துவம் என்ன? ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்றாங்க ஒருத்தர் ஒட்டகம் அவருக்கு கிடைக்கிறத விட சிறந்தது அப்படின்னா என்ன? அவருக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவருக்கு மகத்தான கூலி இருக்கு. அப்போ நாம அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவதற்கு ஆசைப்படுவது இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற எந்த செல்வத்தை நாம் மதிக்கின்ற, நாம பெரிதா பார்க்கிற செல்வம் அதையெல்லாம் கிடைக்கிறதோடு சிறந்தது. ஆஹா, எனக்கு இவ்வளவு பெரிய மாளிகை கிடைக்கிறத விட இது சிறந்ததாச்சே, இல்ல அதை விட சிறந்த ஒரு ஆயத்தை, ஒரு மாளிகைக்கு ஒரு மாளிகை, ஒரு ஆயத்து. ஏன்னா நீங்க இந்த உலகத்துல எது சிறந்த செல்வமா இருந்தாலும், ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த சிறந்த செல்வம் ஒட்டகம், இந்த காலத்துல எதெல்லாம் சிறந்த செல்வம்னு நம்ம பார்க்கிறோமோ அதை விட சிறந்தது ஒரு ஆயத்து. அதுல ரெண்டு சொத்துனா அங்க இங்க ரெண்டு ஆயத். சுப்ஹானல்லாஹ். அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஆயத், அதை கற்றுக்கொள்வது, அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வது, அதை அமல் செய்வது, அதனுடைய ஃபிக்ஹ், அதுக்கு நுட்பமான விளக்கங்களை தெரிந்து கொள்வது நம்முடைய ஈமானை அதிகரிக்கக்கூடியது, மறுமையில அல்லாஹ் நெருக்கத்தை பெற வந்து சொர்க்கத்தை தரக்கூடியது. ஏன்னா சொர்க்கம் கிடைக்குதுன்னா அது அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை கொண்டு கிடைக்கும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அதுக்காக மஸ்ஜிதுக்கு அதிகம் அதிகமாக வரக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. இந்த ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா 803வது ஹதீஸாக அவங்களுடைய சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நம்மை அப்படிப்பட்ட நல்லோர்களில் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.